வணக்கம், இது rachiyam. பிரதமர் நரேந்திர மோடி இந்த வாரம் உக்ரைனுக்கு அதிகாரப்பூர்வ பயணமாக செல்ல இருக்கின்றார். இந்திய வெளியுறவு அமைச்சகம் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் இந்த தகவலை தெரிவித்துள்ளது. உக்ரைன் அதிபரை அழைப்பின் பேரில் பிரதமர் நரேந்திர மோடி ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை உக்ரைனுக்கு அதிகாரப்பூர்வ பயணம் மேற்கொள்வார் என்று வெளியுறவு அமைச்சக செயலாளர் தன்மையிலால் திங்களன்று செய்தியாளர் கூட்டத்தில் தெரிவித்திருக்கின்றார். இது ஒரு முக்கியமான மற்றும் வரலாற்று பயணம் என்று சொல்லலாம். ஏனெனில் நூதாண்மை உறவுகள் ஏற்படுத்தப்பட்டு 30 ஆண்டுகளுக்கு கூடுதலான காலத்தில் இந்திய பிரதமர் ஒருவர் உக்ரைனுக்கு செல்வது இதுவே முதல் முறை என்று அவர் கூறினார். ரஷ்யா உக்ரைன் மோதல் குறித்து பேசிய தன்மையிலால் இந்தியா மிகவும் தெளிவான மற்றும் நிலையான நிலைப்பாட்டை பராமரிக்கின்றது. இந்த மோதலை நூதாண்மை மற்றும் பேச்சுவார்த்தைகள் மூலம் தீர்க்க முடியும். அது நீடித்த அமைதிக்கு வழிவகுக்கும். எனவே பேச்சுவார்த்தை மிகவும் முக்கியமானது என்று தெரிவித்திருந்தார். இருதரப்பும் ஏற்புடைய மாற்று வழிகள் மூலம் மட்டுமே நிரந்தர அமைதியை அடைய முடியும். எனவே பேச்சுவார்த்தை மூலம் மட்டுமே தீர்வு காண முடியும் என்றார் அவர். இந்த சிக்கலான பிரச்சினைகளுக்கு அமைதியான முறையில் தீர்வு காண சாத்தியமான எல்லா உதவிகளையும் பங்களிப்பையும் வழங்க இந்தியா தயாராக உள்ளது. இந்தியா உக்ரைன் தலைவர்களுக்கு இடையிலான பேச்சுவார்த்தையின் முடிவு என்னவாக இருக்கும் என்று முன்கூட்டியே கணிப்பது சரியாக இருக்காது என்று தன்மையிலால் தெரிவித்திருந்தார். உக்ரைன் செல்வதற்கு முன் பிரதமர் மோடி போலந்து அதிகாரப்பூர்வ பயணம் மேற்கொள்வார் என வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. போலந்து பிரதமர் டொனால்ட் டஸ்கின் அழைப்பின் பேரில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி போலந்திற்கு அதிகாரப்பூர்வ பயணம் மேற்கொள்கின்றார். இந்திய பிரதமர் ஒருவர் 45 ஆண்டுகளுக்கு பிறகு போலந்து செல்கின்றார் என்று தன்மையிலால் தெரிவித்திருந்தார். நூதாண்மை உறவுகள் நிறுவப்பட்டதன் 70வது ஆண்டு நிறைவை கொண்டாடும் வேளையில் இந்த பயணம் மேற்கொள்ளப்படுவதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். உக்ரைன் அதிபர் அலுவலகத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பிரதமர் நரேந்திர மோடியின் பயணம் குறித்த தகவலும் வெளியாகியிருக்கின்றது. ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி உக்ரைனில் தேசிய கொடி தினத்தையொட்டி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உக்ரைனுக்கு அதிகாரப்பூர்வமாக பயணமாக வருகின்றார். இரு நாடுகளுக்கு இடையிலான இருதரப்பு உறவுகள் துவங்கிய பிறகு இந்திய பிரதமர் ஒருவர் உக்ரைனுக்கு பயணம் மேற்கொள்வது இதுவே முதன்முறை என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இந்த பயணத்தின் போது இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து உக்ரைன் அதிபர் விவாதிப்பார் என்றும் இரு நாடுகளுக்கு இடையே பல ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகும் என்றும் அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரியில் ரஷ்யா உக்ரைன் போர் வெடித்த பிறகு பிரதமர் மோடி இத்தாலி மற்றும் ஜெர்மனியில் நடந்த G7 உச்சி மாநாட்டின் போது உக்ரைன் அதிபரை சந்தித்திருக்கின்றார். ஆனால் அவர் இதுவரை உக்ரைனுக்கு செல்லவில்லை. இத்தாலியின் உக்ரைன் ஜனாதிபதியை சந்தித்த மோடி உக்ரைனுக்கு நெருக்கடிக்கு அமைதியான முறையில் தீர்வு காண இந்தியா தன்னால் முடிந்து அனைத்தையும் செய்யும் என்று கூறினார். தற்போது பிரதமர் மோடியின் உக்ரைன் பயண திட்டம் பலரிடமிருந்து கடுமையான எதிர்ப்பை கூட பெற்றிருக்கின்றது. இந்த நேரத்தில் மோடியின் உக்ரைன் பயணம் மிகவும் மோசமானது என்று நிரூபணமாகலாம். உக்ரைனின் சமீபத்திய கைப்பற்றுகளுக்கு பிறகு ரஷ்யா அதன் மீது பெரும் தாக்குதலை நடத்த தயாராகி வருகின்றது. இங்கு போர் நிறுத்தத்தில் அமெரிக்காவிற்கு எந்த ஆர்வமும் இல்லை என்று பாதுகாப்பு விவகார நிபுணர் பிரம்மா சலானி தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்திருக்கின்றார். வங்கதேசத்தை குறிப்பிட்ட பிரம்மா சலானி இந்தியா எதிர்கொள்ளும் சவால்கள் மீது கவனம் செலுத்துமாறு மோடிக்கு அறிவுரை வழங்கினார். முன்னதாக பிரதமர் நரேந்திர மோடி ஜூலை மாதம் ரஷ்யா சென்றிருந்தார். ரஷ்ய அதிபர் புடினுடனான பிரதமர் மோடியின் சந்திப்பு குறித்து உக்ரைன் அதிபர் கேள்வி எழுப்பியிருந்தார். இதனால் தாம் மிகுந்த ஏமாற்றம் அடைந்ததாக ஜெலன்ஸ்கி எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். இது மிகவும் ஏமாற்றம் அளிக்கின்றது. உலகின் மிகப்பெரிய ஜனநாயகத்தின் தலைவர் இரத்த களரியை ஏற்படுத்தியுள்ள உலகின் மிகப்பெரிய குற்றவாளியை தழுவிக்கொண்டது அமைதி முயற்சிகளுக்கு மிகப்பெரிய அடி என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். சமூக ஊடகங்களில் வெளியிட்ட ஒரு வீடியோவில் தூதாண்மை விவகார நிபுணர் கிருஷ்ணன் சீனிவாசனும் உக்ரைன் செல்லும் மோடியின் திட்டம் குறித்து கேள்வி எழுப்பியிருந்தார். பிரதமர் உக்ரைன் சென்றால் நான் ஏமாற்றம் அடைவேன். இதிலிருந்து எந்த நேர்மறையான விளைவுகளையும் நான் காணவில்லை. மேலும் இந்தியாவின் தற்போதைய கொள்கைகளுக்கு இந்த பயணம் மிகவும் ஆபத்தானதாக நிரூபணமாக கூடும் என்று கரண் தாப்பரின் நிகழ்ச்சியொன்றில் கிருஷ்ணன் சீனிவாசன் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்தியாவின் தற்போதைய கொள்கை சரியானதுதான் என்று கூறிய கிருஷ்ணன் சீனிவாசன், இந்தியா வெளிப்புற அழுத்தங்களுக்கு இடம் கொடுக்காமல் சுதந்திரமான வெளியுறவு கொள்கையை பராமரிக்கின்றது. ஆனால் இந்த பயணத்திற்கு பிறகு இந்தியா மீது மேற்கத்திய நாடுகளின் எந்த அழுத்தமும் இல்லை என்பதை காட்டுவது கடினம் என்று தெரிவித்திருக்கின்றார். சர்வதேச விவகார நிபுணரும் JNU பேராசிரியருமான ஸ்வரன் சிங் தனியார் செய்தி சேனலில் நடந்த ஒரு விவாதத்தில் பிரதமர் மோடி ஜூலை மாதம் 8ஆம் தேதி ரஷ்யாவிற்கு சென்றதிலிருந்து அவர் விரைவில் உக்ரைனுக்கு செல்வார் என்றே தோன்றியதாக குறிப்பிட்டிருக்கின்றார். இந்தியா உலகிற்கு புத்தரை கொடுத்தது போரை அல்ல என்பது உண்மைதான். ஆனால் அவருடைய ரஷ்ய பயணத்திற்கு பிறகு அமெரிக்கா கடுமையான எதிர்வினையை வெளியிட்டது. பிரதமரின் உக்ரைன் பயணம் அதன் தாக்கமாகவும் இருக்கலாம். ஆனால் இது இந்தியாவின் சுதந்திரமான பாதுகாப்பு செயல் உத்தியின் ஒரு பகுதி என்று நான் கருதுகின்றேன் என்று அவர் தெரிவித்திருந்தார்.
கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரியில் உக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய தாக்குதலுக்கு பிறகு மேற்கத்திய நாடுகள் ரஷ்யா மீது பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்திருந்தன. இருப்பினும் இந்தியா, சீனா போன்ற நட்பு நாடுகள் ரஷ்யாவுடன் வர்த்தகத்தை தொடங்குகின்றன. இந்த போருக்கு ரஷ்யாவை நேரடியாக குற்றம் சாட்டுவதை இந்தியா தவிர்த்து வருகின்றது. ரஷ்யா இதை ஒரு சிறப்பு இராணுவ நடவடிக்கை என்று அழைக்கின்றது. அதே நேரத்தில் பேச்சுவார்த்தை மற்றும் தூதாண்மை வழிகள் மூலம் மோதலை தீர்க்குமாறு இரு அண்டை நாடுகளையும் ரஷ்யா கேட்டுக் கொண்டுள்ளது. ரஷ்யாவுடனான இந்தியாவின் உறவு குறித்து அமெரிக்கா கவலை தெரிவித்திருந்தது. குறிப்பாக சீனாவில் வளர்ந்து வரும் ஆதிக்கத்திற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்தியாவுடனான உறவுகளையும் வலுப்படுத்த அமெரிக்கா முயலும் நேரத்தில் இந்த கவலை வெளியானது என்று சர்வதேச செய்தி முகமை தெரிவித்திருக்கின்றது. அதே நேரத்தில் மோடி உக்ரைனுக்கு பயணம் மேற்கொண்டால் அதை நாங்கள் வரவேற்போம் என்று செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்து அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கின்றார். ஜூலை மாதம் 8, 9 ஆகிய திகதிகளில் நரேந்திர மோடி ரஷ்யாவிற்கு பயணம் மேற்கொண்டார். அந்த நேரத்தில் ரஷ்ய ஏவுகணை தாக்குதலில் பல மக்கள் கொல்லப்பட்டனர். ஏவுகணை தாக்குதலில் சில குழந்தைகள் இறந்த செய்தியும் வெளியாகியிருந்தது. அதே நேரத்தில் நேட்டோவின் சிறப்பு உச்சி மாநாடு வாஷிங்டனில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் உக்ரைன் அதிபரும் பங்கேற்றிருக்கின்றார். அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மற்றும் வெளியுறவு அதிகாரியும் பல மூத்த அமெரிக்க அதிகாரிகளும் மோடியின் பயணம், ரஷ்ய பயணம் குறித்து இந்த நேரம் மற்றும் அது தரும் செய்தியின் அடிப்படையில் ஏமாற்றம் தருவதாக கூறினர். குறிப்பாக மோடிக்கும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுக்கும் இடையே நடந்த கட்டி தழுவலை உக்ரைன் அதிபர் கடுமையாக விமர்சித்தார். இது தவிர அமெரிக்காவை லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்றும் போர்க்காலங்களில் செயலுத்தி சுயாட்சி என்று எதுவும் இல்லை என்றும் அமெரிக்க தூதர் கூறினார். இதனைத் தொடர்ந்து ஜேக் சலிவனிடம் இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் பேசினார். மோடியின் ரஷ்ய பயணத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளை குறைக்க இந்திய வெளியுறவு அமைச்சகம் பல நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக ஆங்கில நாளிதழ் வெளியான செய்தி தெரிவிக்கின்றது. பிரதமர் மோடி உக்ரைனுக்கு பயணம் மேற்கொள்ளக்கூடும் என்று வெளியுறவு அமைச்சகம் அந்த நேரத்தில் சூசகமாக தெரிவித்திருந்தது. இந்தியாவிற்கான உக்ரைன் தூதர் ஒரு சந்திப்புக்கு அழைக்கப்பட்டார். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது தொடர்பாக உக்ரைன் வெளியுறவு அமைச்சருடன் தொலைபேசியில் பேசினார். இது தவிர இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் மற்றும் உக்ரைன் பாதுகாப்பு ஆலோசகர் அவர்களுக்கிடையே தொலைபேசி உரையாடல் நடந்தது. இந்தியாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையிலான உறவு மிகவும் பழமையானது. ரஷ்யா உக்ரைன் போருக்கு முன்பு ஏராளமான இந்திய மாணவர்கள் உக்ரைனுக்கு உயர்கல்விக்காக சென்றனர். இது தவிர இந்தியா மற்றும் உக்ரைன் இடையே பரஸ்பர வர்த்தகமும் உள்ளது. உக்ரைனிடமிருந்து பல்வேறு பொருட்களை வாங்கும் நாடாக இந்தியா இருந்து வருகின்றது. இருதரப்பு உறவுகளில் பதற்றம் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் ரஷ்யாவில் விமர்சிக்க இந்தியாவின் மறுப்பு ஆகியவற்றுக்கு இடையே உக்ரைன் வெளியுறவு அமைச்சர் இந்த ஆண்டு மார்ச் மாதம் முதன்முறையாக இந்தியா வந்தார் என்று நாளிதழில் வெளியான செய்தியொன்று தெரிவிக்கின்றது.
மேலும் இந்த விவகாரங்கள் குறித்து கருத்து பரிமாற்றமும் அமைதி தீர்வு குறித்து விரிவான விவாதமும் இடம்பெற்றுள்ளதாக இந்திய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்திருந்தது. மார்ச் மாதம் 25ஆம் தேதி தன்னுடைய வருகையை அறிவித்த குலேபா இந்தியாவை ஒரு சக்தி வாய்ந்த சர்வதேச குரல் மற்றும் முக்கியமான உலகளாவிய சக்தியாக உக்ரைன் பார்ப்பதாக கூறியிருக்கின்றார். மாறாக மேற்கத்திய பொருளாதார தடைகள் இருந்த போதிலும் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா தொடர்ந்து எண்ணெய் வாங்குவதை 2022ஆம் ஆண்டு ஆகஸ்டில் கடுமையாக விமர்சித்திருக்கின்றார். இந்தியாவிற்கு வழங்கப்படும் ஒவ்வொரு பீப்பாய் ரஷ்ய கச்சா எண்ணெயிலும் குறிப்பிடத்தகுந்த அளவு உக்ரைனிய ரத்தம் உள்ளது என்று அவர் கூறியிருந்தார். இருப்பினும் இரு நாடுகளுக்கிடையே நட்பும் திறந்த உறவும் இருப்பதாகவும் ரஷ்ய தாக்குதலுக்கு பிறகு இந்திய மாணவர்களை பாதுகாப்பாக வெளியேற்றுவதற்கு உக்ரைன் உதவி செய்ததாகவும் அவர் கூறினார். கடந்த 2022ஆம் ஆண்டில் தொடங்கிய இந்த போர் உக்ரைன் ரஷ்யா ஆகிய இரு நாடுகளுக்கு சென்று ஒரு சில தலைவர்களில் மோடியும் ஒருவராக இருப்பார். இவர்களில் கங்கேரி, இந்தோனேஷியா, தென்னாப்பிரிக்கா, துருக்கி ஆகிய நாடுகளின் தலைவர்களும் அடங்குவர். இதன் வரிசையில் மோடியும் அடங்குகின்றார். நன்றி.